நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் நியமனத்தில் வழக்கமாக பார்த்திங்கன்னா எப்போவுமே பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா ஆசிரியர் நியமனத்தில் இடைநிலை ஆசிரியர் நியமனம் முன்கூட்டியே வரக்கூடிய முன்கூட்டிய அறிவிப்பு வரக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர் பணியிடத்துக்கான தேவை அதிகமாக இருக்குதுன்றது ஒரு முக்கியமான விஷயம்தான், சரிங்களா? எப்போவுமே பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதிக பணியிடங்கள் வந்து நிரப்பியிருப்பாங்க, நிரப்புகிறாங்க, சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா முன்கூட்டியே இடைநிலை ஆசிரியருக்கான நோட்டிஃபிகேஷன் அடுத்த மாதம் வர்றது அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல் இருக்குது இல்லைங்களா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று காலி பணியிடம் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், முதல்ல பார்த்திங்கன்னா இந்த இடைநிலை ஆசிரியர் நியமனத்துக்கு, அதாவது நியமனத்துக்கான தேர்வு tet பாஸ் பண்ண பின்னாடி இன்னொரு போட்டித் தேர்வு, அது வந்து இடைநிலை ஆசிரியருக்கு ஆசிரியர் அவங்களுக்கு வந்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் பேப்பர் டூ tet தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் கண்டிப்பாக வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் நியமன தேர்வு வச்சே ஆவாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதில் பார்த்திங்கன்னா இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க தான் பெரும் அளவில் தொண்ணூறு சதவீதம் நியமன தேர்வுக்கு அந்த ஒன் ஃபார்ட்டி நைன் அந்த அரசாணைக்கு எதிராக வந்து தொடர் போராட்டங்கள் நடத்தி வராங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பெருமளவில் தொண்ணூறு சதவீதம் அந்த ஒன் ஃபார்ட்டி நைன் அந்த அரசாணையை ரத்து செய்ய சொல்லி போராடுறவங்க பார்த்திங்கன்னா இரண்டு அதாவது செகண்ட் பேப்பர் பாஸ் பண்ணவங்க தான், TET செகண்ட் பேப்பர் பாஸ் பண்ணவங்க தான், சரிங்களா? ஆக முன்கூட்டியே இடைநிலை ஆசிரியர் நியமனத்துக்கான போட்டித் தேர்வு, நியமன தேர்வு அவங்களுக்கு வந்து பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணவங்களுக்கு வச்சுட்டா அதையே எழுதிட்டாங்க. பேப்பர் ஒன்று அதாவது டிடிஎட் முடிச்சவங்களே எழுதிட்டாங்க, பேப்பர் டூ எழுதக்கூடாதா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துடும், சரிங்களா? ஆக அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது. பேப்பர் ஒன்று நியமன தேர்வு எழுதிட்டா பேப்பர் டூக்காரங்க கண்டிப்பாக எழுதி தான் ஆகணும். அதனால தான் பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணவங்களுக்கு முதல்ல நியமன தேர்வுக்கான அறிவிப்பு வரப்போகிறதா ஷெடியூலில் இருக்குது, சரிங்களா? பேப்பர் ஒன்றுக்காரங்க பெரும் யாரும் வந்து அங்கே எனக்கு தெரிஞ்சு பேப்பர் ஒன்றுக்காரங்க போய் போராட போவதில்லை, அதான் உண்மை. எதிர்ப்பும் வரப்போகிறதில்ல அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு தான் முதல்ல இடைநிலை ஆசிரியர் நியமனத்துக்கான போட்டித் தேர்வுக்கான ஷெடியூலில் ஃபஸ்ட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம், சரிங்களா? இப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்கு நிலைமை. பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே, அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்ட்டு. நன்றி.